என்னடாத்தம்போ என்ன புறம்பு தேவா என்ன தேவ அப்புறம் தேவா சுசு நாட்டா அரண்ள்ளது ஒரு மா செய்ய ஆல கிடையாது மன்னர் வச்சு செஞ்சுட்ட தளபதி வச்சு செஞ்சுட்டா

ஒன்று <laughs>

முன்ன <coughs> என்னப்பா என்னப்பா பேசுற உங்க அம்மாவில வச்சிருந்தேன் அப்பான்ற திடீர்னு என்னப்பா என்ன பண்ற அப்படின்னா அவளை வெளியே தேர்த்துன்னு சொன்னியா

Umpu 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 <tis> <tis> Ya, kera -kera. ya kakare. Yang amma tha Umpu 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 la. Uh, mou mishiku ma. Mou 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 Adu tegiru mishiku ma. Mou tegiru uh. ma athiya. Umpu Umpu. Hey, pala puwa